கடைபிடிப்போம். எதிர்கட்சி இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேச முடியுமா? எதுவும் பேச முடியாது. மைக்கை புடிச்சு புடிச்சு புடிப்பாங்க, மைக்கை ஆஃப் பண்ணுவாங்க. அதுக்கு மேல பேசினா குண்டு கட்டா தூக்கி வெளில தூக்கி போடுவாங்க. நான் என்ன எப்படி செய்ய போறோம்? எதிர்கட்சிக்கு 70% விழுக்காடு எதிர்கட்சி பேசுவாங்க, 30% தான் ஆளுங்கட்சி பேசுவாங்க சட்டமன்றத்துல. எல்லாத்துக்கும் மரியாதை கொடுப்போம், எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுப்போம். இப்ப சட்டமன்றத்தில் என்ன சட்டமன்றம் கிடையாது, அது அம்மா மன்றம். பேரை மாத்திட்டாங்க. அம்மா பத்தி தான் பேசணும், அம்மா அம்மா அம்மா. அதுவும் ஆளுங்கட்சி எம்எல்ஏ பேசினா அவங்களுக்கு இருக்கிறது 5 நிமிஷம், அதுல 4.5 நிமிஷம் அம்மா பத்தி பேசணும். நிரந்தர முதலமைச்சர், நிரந்தர பொதுச் செயலாளர், அந்த தேவியே அப்படி இப்படிலாம் தெய்வமே அப்படிலாம் பேசிக்கிட்டு தொகுதி பிரச்சனை ஒரு 10 செகண்ட்ல பேசுவாங்க, அவ்வளவுதான். எனக்கு என்னன்னா, அந்த அம்மா இதனால உள்ள உட்காந்துக்கிட்டு அதை கேட்டு ரசிப்பாங்க. எனக்கு அது புரியல. அவ்வளோ புகழ் பாடுவாங்க, அதை கேட்டு சிரிச்சுக்கிட்டு ரசிப்பாங்க. எனக்கு 10 செகண்ட் என்னை பத்தி பேச எனக்கு உடம்புலாம் சிலுக்கும், எனக்கு அருவருப்பா இருக்கும். ஐயோ வேண்டாம், நிறுத்து, வேண்டாம். ஏன்னா இதெல்லாம் இளைஞர்களுடைய மனநிலையில இருக்கு. இதெல்லாம் இது வந்து என்னோட கருத்து மட்டும் இல்லை, பொதுமக்களுடைய கருத்து இதெல்லாம். அந்த காலத்துல சட்டமன்றம்னா நல்ல ஆரோக்கியமான விவாதங்கள் நடந்தது. அன்னைக்கு கூட பேசினேன் நான். தளபதி விநாயகம், திருத்தணியை காத்த விநாயகம், மீட்டெடுத்த விநாயகம் அவர்களும் அண்ணா அவர்களும் முதலமைச்சர் அப்பொழுது. அப்ப இங்கிலீஷ் தமிழ்ல எல்லாம் பேசுவாங்க. விநாயகம் அவர் சொன்னார், Mister Chief Minister, your days are numbered அப்படின்னு பேசினார். முதலமைச்சர் அவர்களே, உங்கள் நாட்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிட்டார். அதுக்கு அண்ணா அவர்கள் அழகா சொன்னார், Mister Vinayagam, my steps are measured. நான் படிப்படியாக தான் நான் முன்னோக்கி செல்வேன், பார்த்துதான் நான் போவேன். இப்படியெல்லாம் நல்ல ஆரோக்கியமான விவாதங்கள் நடந்த சட்டமன்றத்துல இன்னைக்கு அம்மா புகழ், திமுக வந்ததுன்னா அவர் கலைஞர் புகழ், இவங்க வந்து அம்மா புகழ், பேச முடியல. இதுல எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர் எப்படி இருக்கணும்? அரசியல் சாசன பொறுப்பு அது, constitutional post, leader of opposition. எத்தனை முறை சட்டமன்றம் போயிருக்கார் நம்ம எதிர்கட்சி தலைவர்? ஒரு முறை போனாரு, ஏய் அப்படின்னு நாக்கு மடிச்சாரு, தூக்கி போட்டாங்க வெளியில, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அவரு போறதில்ல.
சட்டமன்றத்தில் நேரலை ஒளிபரப்பு நாடாளுமன்றம் நடந்துட்டு இருக்கு. நான் நாடாளுமன்றத்தில் பேசினா நீங்களாம் பாக்குறீங்க, நேரில் பாக்குறீங்க. ஏன் சட்டமன்றத்தில் ஏன் இருக்கக்கூடாது? ஏன் முடியாது? கேரளாவில் நடக்குது, தமிழ்நாட்டில் ஏன் முடியாது? கேட்டா பணம் இல்லையா? எவ்வளவு பணம்? 20 கோடி. 20 கோடி இல்லையா இவங்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட? உலக முதலீட்டாளர் மாநாடு 300 கோடி செலவு பண்ணி விளம்பரம் படுத்தி ஏமாத்தி கொடுத்தாங்க. இவங்க ஒவ்வொரு விளம்பரம் கலர்ல அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் கோடிக்கணக்கான சொன்ன ஒரே ஒரு பத்திரிகை மட்டும் போன வருஷம் 300 கோடி ரூபாய் விளம்பரம் ஒரு பத்திரிகை மட்டும் கொடுத்திருக்கிறாங்க. 300 கோடி. 20 கோடி உங்களுக்கு நேரலையில இல்லையா? நாங்க லைவ் டெலிகாஸ்ட் நாங்க பண்ணுவோம். நேரலையில நீங்க பார்க்கலாம், யார் எப்படி பேசுறாங்க, உங்க தொகுதியில் மக்கள் பேசலாம், பொதுமக்கள் பார்க்கலாம். அப்பதான் மரபுகள் கடைபிடிப்பார்கள். இதெல்லாம் சட்டமன்ற.